அஜித்தோட vidaamuyarchi படம் நேற்றைக்கு ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி அஜித் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்துச்சு. ஆனால் அஜித் ரசிகர்களை தாண்டி இந்த படம் காமன் ஆடியன்ஸை கவருமா இழுக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மகிழ் நம்மளை மகிழ்விக்கலை அப்படிங்கிறதான் சில ஒரு கசப்பான உண்மைகள். ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆல்ரெடி இது ஒரு ரீமேக் படம் தான். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் அதே படத்தில் உள்ள காட்சிகள் தான் வருது. இருந்தாலும் இப்போ புதுசாக படம் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் ஓகே மாதிரி தெரியும். ஆனால் இந்த படத்தை பார்த்தவங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு திருப்தி கொடுக்கலன்னு சொல்லலாம். காமன் ஆடியன்ஸ் இந்த படம் கவருமான்னு கேட்டாச்சுன்னாக்க ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ ஒரு காமன் ஆடியன்ஸ் படத்துக்குள்ளே வந்தால் மட்டும்தான் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும். அது காமன் ஆடியன்ஸுக்கு இவங்க ஏ என்ன கொடுக்கல? இப்போ அஜித்துங்கிற ஒரே ஒரு ஆளை நம்பி படம் எடுத்தா அஜித் ரசிகர்கள் பார்ப்பாங்க. அஜித் ரசிகர்களை கவர்ற மாதிரி, அஜித் ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி படத்துல ஏகப்பட்ட சீன் இருக்கு. அஜித் ரசிகர்களை தாண்டி காமன் ஆடியன்ஸுக்கு இந்த படம் கவருமா, கவர்ந்ததா? படத்துல எவ்வளவு பிளஸ் இருக்கோ அதை விட ஏகப்பட்ட மைனஸ். படத்தோட மிகப்பெரிய பிளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஜித் மனுஷ ஒரு ரெண்டு மூணு கெட்டப்ல வந்து ஒரு பழைய அஜித்தை பார்த்த ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்காரு. நல்லா நடிச்சிருக்காரு. படத்துக்காக நிறைய எஃபர்ட் போட்டிருக்காரு. படத்தோட ஒரு பெரிய தூணுன்னே சொல்ல அஜித் வர ஒவ்வொரு சீனும் மாசா இருக்கு. அவரோட விண்டேஜ் சீனெல்லாம் காமிக்கிறாங்க, பழைய காதல் ஸ்டோரி எல்லாம் காமிக்கும் போது அஜித் ஓகே. திரிஷா வந்து என்ன சொல்றது, லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு நயன்தாரா பட்டம் தான் போட்டிருக்காங்களே தவிர அவங்க என்னத்தை எதுக்கு நேட்லி லேடி சூப்பர் ஸ்டார் நமக்கு தெரியல. ஆனால் இந்த படத்துல திரிஷாடி பொம்மை மாதிரி வந்து நடிச்சிட்டு போயிருக்காங்க. திரிஷாவை ஒவ்வொரு சீன்ல பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. அஜ அஜித்துக்கே டப்பு கொடுக்குற லெவலில் இருக்காங்க. ரொம்ப அழகா மெச்சூர்டா நடிச்சிருக்காங்க. அஜித் எப்படி அந்த அந்த படத்துல ஒரு ரெண்டு மூணு ஃப்ளாஷ்பேக் சீன்ல எல்லாம் அஜித் ரொம்ப ஸ்டைலிஷாக வருவார். அதுக்கு டப்பு கொடுக்குற மாதிரி திரிஷாவும் நடிச்சிருக்காங்க. ஆக்ஷன் கிங், காதல், தனிமை, ஒரு வெறுப்பு, இதெல்லாம் கலந்த ஒரு வில்லன் ஆக்ட் ரொம்ப அருமையாக இருக்கு.
ரெஜினா படத்துல கொஞ்சம் சீன் தான் கொடுத்துருக்காங்க. கொடுத்த அந்த கொஞ்சம் சீன்லேயும் எதுக்கோ நடிக்கிற இந்த மாதிரி நடிக்காம அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்ப அருமையா நடிச்சு முடிச்சிருக்காங்க. அனிருத் படத்துக்கு என்ன தேவையோ அதுக்கு தக்கன மியூசிக் போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாம் படம் ஃப்ளாட்டாக போயிட்டு இருக்கும், அனிருத்தோட மியூசிக்கும் ஃப்ளாட்டாக வந்துட்டு இருக்கும். இதுக்கு இது போதும் அப்படின்னு நினைச்சாரோ என்னமோ தெரியல அனிருத். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கதை இவ்வளோதான் நகருது, நம்ம மியூசிக்கும் இந்த அளவு இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டாரு. செகண்ட் ஹாஃப்ல படம் வேகம் எடுக்குது, அனிருத்தோட மியூசிக்கும் இசையும் வேகம் எடுக்குது. ஸோ இதுக்கு இது போதும் அப்படின்னு நினச்சிட்டாரோ என்னமோ, ஆனால் படத்துக்கு இது ஒரு பலம். அனிருத் அஜித் எப்படி ஒரு இந்த படத்தை தோளில் தூக்கி போட்டு தாங்குறாரோ அதே மாதிரி அனிருத்தும் தன்னால் முடிந்தவரை தனக்கு தேவையான இந்த படத்துக்கு தேவையான அளவுக்கு இசை கொடுத்துருக்காரு. போட்டோகிராஃபி சும்மா என்ன சொல்றது, ஒரு ஹாலிவுட் படத்துக்கே டஃப் கொடுக்குற மாதிரி கலரிங் ஆகட்டும், ஒவ்வொரு ஃப்ரேம் ஆகட்டும், ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு இந்த படத்தை வடிவமைச்சு எடுத்திருக்காங்க. உண்மையிலே கேமரா ஒர்க்கு, கலர் ஆர்ட்டு, அந்த ஒவ்வொரு சீனும் இவங்க ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. நம்ம ரசிக்கும்படியாக ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. இதெல்லாம் படத்தோட ப்ளஸ்ஸு. படத்தில் மைனஸ் இல்லையான்னு கேட்டீங்கன்னா ப்ளஸ் எவ்வளோ சொன்னோமோ அதை விட அதிகமாக மைனஸ் சொல்லலாம் போல இருக்கு. படம் ஒரு ரீமேக் படம். அந்த ரீமேக் படத்தில் நம்ம என்ன பொதுவாக ரீமேக் படம்னா அந்த ஒன்றே அந்த படத்தை அப்படியே எடுக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த அந்த படத்தில் இருக்க ஒன்லைனை மட்டும் எடுக்கணும். இவங்க ரெண்டாம் கட்ட தரமாட்டு படத்தை ஒரு பாதி கதையை எடுத்திருக்காங்க, பாதி இவங்க போட்டிருக்காங்க. இப்போ ரெண்டா மிக்ஸ் ஆகி இது ஒரு புது விதமாக வந்து நிற்கிது. படத்தில் லவ் சீன் எல்லாம் வரும்போதெல்லாம் படமே ஸ்லோ ஆகுற மாதிரி இருக்கு. எதுக்குடா இந்த லவ் சீன் வைக்கிறீங்க, இந்த லவ் சீன் இந்த இடத்துக்கு தேவையா மகிழ் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே கேள்வி கேட்குற மாதிரி தோணுது. பொண்டாட்டி கூட ஒரு எமோஷன் இல்லை. இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி என்ன சொல்றது, பிடிச்சும் பிடிக்காமலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு அஃபேர் கிடையாது, எதுவுமே கிடையாது, பிடிச்சும் பிடிக்காமலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இவங்க ட்ரிப் போறாங்க, காணாம போயிடுறாங்க. பிடிச்சும் பிடிக்காம இருக்கிற பொண்டாட்டியை எதுக்கு தலை நீங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறீங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா, போறவ போய் தொலையட்டும் அந்த மாதிரி யோசிக்க வைக்கிறாரு. ஏன் அந்த மாதிரி ஒரு இப்போ அஜித் வந்து ஸ்ட்ராங்காக நான் ஒரு பொண்டாட்டியை விடாமல் முயற்சி செஞ்சு கண்டுபிடிக்கிறாருன்னா அவங்களுக்குள்ள எவ்வளவு காதல் இருக்குன்னு காமிச்சிருக்கணும். இங்கே என்னடான்னா மகிழோ மகிழ் திருமேனியோட அந்த கதையும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் சண்டை, ஒளிஞ்சு போறவ போட்டோன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க பொதுவா. ஆனா சண்டையில இருக்கிற பொண்டாட்டி எதுக்கு போய் தேடி கண்டுபிடிக்கணும், அதுக்கு என்ன காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லைன் வச்சிருக்கலாம். அந்த லைன் எங்க போச்சுன்னே தெரியல. வில்லங்கள் கூட எல்லாம் சண்டை போட்டு தலை பொண்டாட்டி தேடி போறாரு. தேடி போற அளவுக்கு என்ன இருக்கு? ஒரு எமோஷன் கிடையாது, ஒரு அந்த லவ் சீனை பெருசா காமிக்கல. சண்டை போட்டு போறவள நம்ம எதுக்கு காப்பாற்றணும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எடுபடலை, உண்மையை சொல்ல போனோம்னா எடுபடலை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் என்ன சொல்றது, ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு அரை மணி நேரத்திலேயே கதையை முடிச்சுட்டு அரை மணி நேரம் தாண்டின உடனே படப்படா போயிடுறாங்க. இந்த அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தொடர்ந்து அந்த பொண்டாட்டி தேடுறது, பொண்டாட்டி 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 பொண்டாட்டினே போற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் அரை மணி நேரம் மட்டும்தான் ஏதோ ஒரு இவங்க கதை சொல்ல வந்த மாதிரியும், அதுக்கப்புறம் இந்த பொண்டாட்டி தாச மாதிரி பொண்டாட்டி தேடி போற மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நிறைய action scene, twist and turns எல்லாம் இருக்கு. ஆனா இந்த கதைக்கு இது அவசியமானு நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் இதுவா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா போயிட்டு ஃபிளாட்டா போயிட்டு ஒரு ட்விஸ்டோட முடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பெருசா எமோஷனோ கனெக்ஷனோ எதுவுமே ஆகலை. செகண்ட் ஹாஃப்ல படம் கொஞ்சம் சூடு பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்குள்ள கிளைமேக்ஸை போட்டு படத்தை முடிச்சுட்டாங்க. இதே ஃபர்ஸ்ட் ஹாஃப் போன ஸ்லோவுக்கு செகண்ட் ஹாஃப் அதுக்கு என்ன இருக்குன்னா அது நமக்கு சொல்லியிருக்கணும். ஆனால் எதுவுமே இவங்க சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் ஓகே, செகண்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் மொக்க அந்த மாதிரி சொல்லலாம். அனிருத்தும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவ்வளவுதான் கதை இருக்கு, இவ்வளவுதான் இருக்கு மேட்ரு, அதுக்கு தக்கன நம்ம மியூசிக் போட்டா போதும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏதோ கடமைக்கு மியூசிக் போட்டிருக்காரு. செகண்ட் ஹாஃப்ல செகண்ட் ஹாஃப்ல இவங்க வேலை செஞ்சிருக்காங்க, அதுக்கு எதுக்கு நம்ம மியூசிக் போடலாம்னு சொல்லிட்டு செகண்ட் ஹாஃப்ல பிஜிஎம் அது இதுன்னு போட்டு முறுக்கு எடுத்திருக்காரு. அந்த வகையில ஓகே. அஜித் இந்த படத்துல எவ்வளவு மெனக்கட்டிருக்காரோ அந்த அளவு மகிழ் திருமேனி இதுக்கு மெனக்கட்டிருக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அஜித்தோட ஒரு படம் வருது. இந்த படம் எவ்வளவோ கஷ்டங்கள் நஷ்டங்களை எல்லாம் தாண்டி வருது. அஜித் இந்த படத்துக்கு மெனக்கட்டிருக்காரு. ஆனா மகிழ் திருமேனி தனக்கு கையில வந்த ஒரு பொக்கிஷத்தை காப்பாற்ற தவறிட்டாருன்னு தான் சொல்லணும். ஒரு இப்போ விஜய் வந்து சினிமா ஃபீல்டை விட்டுட்டு போறேன்னு சொல்ற காலத்துல அஜித்தோட ஒரு படம் வருதுன்னா இந்த டைரக்டர் எவ்வளவு மெனக்கட்டிருக்கணுமோ அந்த மெனக்கடல் இல்லை.
ஒரு ரீமேக் படத்தை தான் எடுக்கிறோம், அதில் நம்ம வசனங்கள் எப்படி இருக்கணும், ஒரு சீனுக்கு பேக்கில் ஒரு சீன் வச்சாச்சுனாக்க அந்த அந்த பேக் சீன் எவ்வளவு நல்ல கிரிப்பாக இருக்கணுங்கிறத மகிழ் திருமேனி கோட்டையை விட்டார். மொத்தத்தில் இந்த படம் அஜித் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா அஜித் வந்து படத்துக்கு மெனக்கட்டிருக்காரு, படத்தில் நல்லா நடிச்சிருக்காரு, படம் பட படத்தை ஃபுல் படத்தை தன் தோளில் தூக்கி சுமந்திருக்காரு. அஜித் சுமந்த அளவு மகிழ் திருமேனி சுமந்திருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, அஜித் சுமந்த அளவு அனிருத் சுமந்திருக்காரு. படத்துல என்ன தேவையோ அதுக்கு தக்கன, அதுக்குன்னு ஓவரா தலையில தூக்கி வைக்கல, படத்துக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டானதை கொடுத்துருக்காரு. மகிழ் திருமேனி ஏ மகிழ் திருமேனி முன்னாடி உள்ள படங்களை எல்லாம் பார்க்கும்போது இந்த படம் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நம்ம ஒரு கற்பனையில இருந்தோம். ஆனா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ஏமாற்ற ஏமாற்றங்கள் தான் மிச்சமா இருந்துச்சு. அஜித் இந்த படத்தோட பலம்னா மகிழ் திருமேனி இந்த படத்தோட பலவீனம்னு சொல்லலாம். அனிருத் இன்னொரு பலம், அர்ஜுன் இன்னொரு பலம். ஆனா அர்ஜுனை எந்த அளவுக்கு இவங்க யூஸ் பண்ணல. அர்ஜுனெல்லாம் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு யூஸும் கிடையாது, சும்மா எடுத்து வச்சிருக்காங்க. வரவங்க வேணா பார்த்துட்டு போட்டோம், நம்மளால இவ்வளோ தான் முடியும் அந்த மாதிரி எடுத்த மாதிரி இருந்துச்சு. டிசப்பாயிண்ட் நிறைய இருக்கு இந்த படத்துல.